உற்சாகப்படுத்துங்க. ஏன்னா கை தட்டினாத்தான் பிரஷர் குறையுதான். மனுஷன் படுத்தே கிடந்தோம்னா இடுப்பை கடுக்கும், உட்கார்ந்தே இருந்தோம்னா காலு மர மர மரன்னு இருக்கும், காலு சூ வரைக்கிறேன். அதனாலதான் கைதட்டி உற்சாகம். எதுக்கு ஊர்ல காப்பு கட்டி 8 நாளைக்கு நான் வளர்த்த ஆத்தாக்கள் பெண்கள்லாம் ஒரே மாதிரி குறுப்பு சேலை கட்டி கலை ஜாக்கெட்டு மட்டும் 800 ரூபா தைய கூலி கொடுத்து தச்சு புருஷன் புள்ள அம்புட்டு வேலிக்கரை வெட்டி வெயில்ல கடந்து சாவேன். தௌசர்ல 16 ஓட்டை இருக்கும். இவங்க பார்த்தா குறுப்பு சேலை கட்டி ஜாக்கெட்டு கட்டி 800 ரூபா தச்சு இந்த பெண்கள்லாம் ஒன்று சேர்ந்து அப்படி கும்மி கொட்டுவா பாருங்க. அப்படி தன்ன நன்னானி தன்ன நானி நன்னானே.
தன்னனாதீனம் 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 தன்னானே.
அப்படியே அத்தா வர்றத பாருங்கடி, செஞ்சு வர்றத பாருங்கடி.
ஏ தன்னனாதீனம் தன்னானே தன தன்னனாதீனம் தன்னானே.
அப்படியே தலையில தாளம்பூவா மடியில மல்லியப்பூவா.
ஏ தன்னனாதீனம் தன்னானே தன தன்னனாதீனம் தன்னானே.
ஏய் அமுத ஆனந்தி பஞ்சவர்ணம். ஏய் கொட்டுக்காடி பெரிய பொல்லாத புருஷனை கண்டுகிட்டியா கொட்டுக்காடி அப்படின்னு அவங்க பொம்பளை ஆளுக பேசிக்கிடுவாங்க.
என்னையா? சரி சரி.
அது நம்மால ஆம்பளை ஆளு இடையில நுழையாம பாரு.
எப்படி?
அவங்க போட்ட கட்டிங்க்கு கன கன கனன்னு இருக்கும்.
ம்.
நல்ல செவத்த பொம்பளையா இருக்கும், அது யாருன்னே தெரியாது.
ஆ
அது பக்கத்துல நின்றுக்கிறேன் அத்தாச்சி அப்படின்னு சொல்லி லைட்டா ஒரு ரவுண்டு அதோட சேர்ந்து ஒரு ரவுண்டு சுத்தி வருவேன் கும்மி கொட்டுறது. அப்படி தன்ன நான் தன்ன நான் ரெண்டாயிரம் ரவுண்டு அத்தாச்சி இடுப்பை கிள்ளிடுவேன்.
ஆ
அதோட அடுத்துக்கிட்டு மண்டையை ஓட்டிக்கிட்டு முளைப்பாரி நடு ரோட்ல கிடக்கும். செம்பு ஒரு பக்கம் கிடக்கும், வேப்பமரம் ஒரு பக்கம் கிடக்கும், பூசாரி வெறும் மாதிரியே முழிப்பாரு. அப்புறம் நம்ம ஆளு உள்ள அம்புட்டும் போலீஸ் ஸ்டேஷன்ல நிற்பாங்க. இது மாதிரி சோழி வாக்குறாலாம் இருக்கு. ஆனால் நாடகத்தை ரசிகர் என்பதை தெரிவித்துக் கொண்டு நம்ம ஆண் வர்க்கமெல்லாம் போக மாட்டாங்க, பெண் வர்க்கம்.
ஆமா ஆமா.
ஆண்கள் போனாலும் ஒரு ஒரு ஆளாக எந்திரிச்சு போவாங்க. அப்படி எதுவும் 2 பேரும் எந்திரிச்சா எதுவும் கட்டிங் கட்டிங் இருந்தா சாப்பிட்டு வந்து உட்காந்துருவாங்க. பெண்கள் அப்படி இல்லை. நான் வளர்த்த ஆத்தாக்க பெண்கள்கிட்ட ஒரு ஒற்றுமை இருக்குடா. கல் ஒண்ணுக்கு இருக்க போனாலும் 10 பேர் தான், ஒரு குடும்பத்தை பிரிக்கணும்னாலும் 10 பேர் தான்.
ஆ
இந்த லோனை எவன் கண்டுபிடிச்சான்னு தெரியலடா சண்டாளை.
ஏனே ஏனே இப்படி கஷ்டப்படுத்தி சொல்ற?
கல் லோனுனால பல குடும்பம் லோன் தெரியுது.
என்னாச்சு?
முந்தா நாள் ஒருத்தன் எங்க ஊருக்கு பேண்ட் சட்டை போட்டு பேக்கு போட்டுத்தே வந்தேன்.
சரி.
சார் எனக்கு லோனு எனக்கு லோனு. அவன் கரண்ட் பில்லு ரீடிங் எடுக்க வந்தேன். கரண்ட் பில்லு ரீடிங் எடுக்க வந்தவனும் விட மாட்டேங்கிற. ஆதார் கார்டு 10 ஆதார் கார்டு செராக்ஸ் எடுத்து வீட்டிலே வச்சுக்கிறது ஐயா.
ஓஹோ.
இந்த லோன் வாங்குற அன்னைக்கும் புருஷன்காரன் பேசாம ஒரு பொண்டாட்டிக்கிட்ட கல் பொண்டாட்டி கண்ணங்கரேன்னு இருக்கும்.
எப்படி? ஆ எப்படி?
நம்மால் டைலாக் கொடுப்பேன் பாரு, நீ ஆளு கருப்பா இருந்தாலும் ஆளு கலையா இருக்கடி அப்படின்னு சொல்லுவேன்.
ஓஹோ.
அது எத்து பல்லா இருக்கு நம்மால் சொல்லுவேன், அவன் பல்லு முத்து சிரிப்பு போல் இருக்குடி அப்படின்னு. பார்த்தா அன்னைக்கு தான் மல்லிகைப்பூ வாங்கி கொடுப்பேன். 200 ரூபாய்க்கு மல்லிகைப்பூ வாங்கி தலையில வாடி பரட்ட மாதிரியே திருன்னு சொல்லுவேன். 10 வருஷம் தாலி கட்டி வச்சிருப்பேன், ஒரு தேங்காய் எண்ணெய் வாங்கி கொடுத்துருக்க மாட்டேன். இந்த லோனு காசு வாங்குற அன்னைக்கு பார்த்தா அவங்களுக்கு மல்லிகைப்பூ சேலை ஜாக்கெட்டு, இவங்களுக்கு வேட்டி சட்டை, 2 கிலோ கறி, தண்ணி சமைச்சு சாப்பிட.
ஆ கரியா?
புருஷன்கார பொண்டாட்டி கேட்பாரு, ஏ இன்னைக்கு ஒரு நாள் தண்ணி சாப்பிட்டுக்கிறேன்.
ஆ
என்ன மற்ற நாள்லாம் மூத்திரத்தை குடிச்ச மாதிரி.
இந்த லோனுக்கும் பல பேர் இருக்கு. ஆசீர்வாதம், விடிவெள்ளி, எல்லண்டி, களஞ்சியம், பிரகதீஸ்வரி, மயிரை புடுங்குறண்டி.
சரி. ஆ. ஓஹோ. ஏய். ஆ.
பணம் கட்டலைன்னா மயிரை புடுங்கிடுவாங்க.
சரி.
ஆசீர்வாதம்னு ஒரு லோன் இருக்கு.
சரி.
அதுக்கு ஏன் ஆசீர்வாதம் பேர் வச்சா தெரியுமா?
ஏன் வச்சாங்க?
பணம் வாங்குற வர அந்த புருஷன் முண்டாட்டி அந்த மேனேஜர் ஓயாம கும்பிடுவாங்க.
ஆ.
சார் உங்களை நம்பித்தான் இருக்கு, மச்சனை தேவை வச்சிருக்கான், செயின் எடுக்கணும், மோதிரம் எடுக்கணும், இல்லைன்னா நாங்க பிச்சை தான் எடுக்கணும் அப்படின்னு ஓயாம கும்பிடுவேன். பணம் வாங்குற வர.
சரி.
பணம் கொடுத்துட்டு அந்த மேனேஜர் கும்பிடுவேன்.
எப்படி?
அக்கா 5ஆம் தேதி கட்டிருங்கக்கா, உங்களை கும்பிட்றக்கா அப்படின்னு. அதான் ஆசீர்வாதம். விடிவெள்ளின்னு ஒரு லோன் இருக்குது, அது விடியுமோ விடியாதோ, அது புருஷன் இருக்கான்னா இல்லையா.
சரி.
அக்கா 4:30 மணி 5 மணிக்கெல்லாம் வந்துடுறேன் லோனுக்காரன். அவன் புருஷனா லோனுக்காரனா நமக்கே சந்தேகம் வந்துடும். இன்னொன்று இருக்கு, அடியே ஆத்தி. அதெல்லாம் அந்த விடிவெள்ளிக்கு வந்து எப்படின்னா வந்து விளக்கு ஒன்று பற்ற வச்சிருவாங்க.
சரி.
பணம் வசூல் பண்ற வரை அந்த விளக்கு எரியும்.
ஆ.
பணம் வசூல் பண்ணோன்னா விளக்கு அமைச்சிடும். இதோட நம்ம வீடுலாம் இரண்டு குட்டியேச்சரா போயிடணுமா, அவங்க வீடுலாம் விளக்கு பிடிச்சி ஓஹோன்னு ஆயிரணுமா. இதுலயும் 10 பேருக்கு ஒரு ஆளு குழு தலைவி இருப்பாங்க.
ஆமா.
ஏன் ஆத்தி, அவங்க பார்த்தா அந்த நாட்டே ஆள போற மந்திரி மாதிரி. அவங்க ஒரு 200 ரூபாய்க்கு கேன்பேக் வாங்கி கொடுக்குறான். நான் தான் குழு தலைவி, மயிரை புடுங்க தலைவின்னு. அந்த 5ஆம் தேதி ஆச்சுன்னா இருக்கு, அடியே அமுதா ஆனந்தியா வீட்டுல இலை விழுக வந்துட்டாங்கிறது. பணம் வாங்கலே சிரிச்சுக்கிட்டு வாங்கலே கட்டையில சொல்லு மாமியா சிரிச்சா இருக்கு, கொழுந்தே மண்டே போட்டேன் அப்படின்னு. அவங்க பார்த்தா அவங்க குழு தலைவியா இருக்கிற போது அவங்க பார்த்தா அடியே ஆத்தி, அந்த காசு கட்டலை இந்த காசு கட்டலை, தயவு செய்து. ஆனா ஆளுங்க சிரிக்கிற பார்த்தா ஒரு ஒரு ஆளு 7-8 லோன் வாங்கியிருப்பான்னு நினைக்கிறேன். கும்பாசமே லோன்ல தான் போயிருக்கும்னு நினைக்கிறேன். லோனு வாங்குறதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. புருஷன் என்ன வேலை பார்க்குறாரு, எவ்வளோ சம்பளம் வாங்குறாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு வாங்கணும். திங்கக்கிழமை லோனு, செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு 7 நாளும் லோனுனா இந்த கடுப்புல தான் புருஷன் தண்ணியை போட்டு நோத்தனமான்னு போட்டு அடிக்கிறது. இதே நிறைய ஆள் பொண்டாட்டிக்கிட்டு அடி வாங்குறவங்க இருக்கேன். பொண்டாட்டி வீட்டுக்குள்ள வச்சு முதுகுலே குத்தும், மல்லாரு மல்லாரு மல்லாருன்னு.
ஆ.
அவன் உள்ள இருந்து கத்துவா பாரு, சாகடி சாகடி, இவங்க அடிக்கிற மாதிரியே சாகடி சாகடி சாகடி.
எப்படி?
வெளியே வந்து சொல்ல, மாப்பிள்ளை உங்க அக்கா பிரிச்சு விட்டோம்னு.
பொழந்துட்டேன்.
அது புலந்து எரிஞ்சிருக்கான். ஆமா, ஏன்னா நிறைய கம்மி. ஆனா அதெல்லாம் வாங்கினால பொண்டாட்டிக்கிட்ட அடி வாங்காதவே புருஷன் அவன்.
நீங்க நிறைய வாங்கிருப்பீங்க போலயே. அப்படி சொல்லியா?
பொண்டாட்டிக்கிட்ட அடி வாங்கினா தான் அவன் புருஷன். அடி வாங்கலைன்னா அவன் புருஷனே இல்லை. அதனால பார்த்து ரொம்ப கவனமா இருங்க.
அவன் பொண்டாட்டி
இதுக்கு மேல நம்ம பேசிக்கிட்டே இருந்தோம் நல்லா தெரியாது. உள்ள போயிட்டு லேடிஸ் வரப்போறாங்க. லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், லேடிஸ் வந்தாதான் உங்களுக்கு சிறப்பா இருக்கும். சொல்லிக்கொண்டு எங்களை கலைப்பணியை இதே துவங்கிட்டு.